காலையில் ஹீரோ, ஈவினிங் வில்லன், இந்த மாதிரி ஒரு அவதாரம் தான் இப்போது நம்மளுடைய ஜெயம் ரவி சாரி ரவி மோகன் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரவி மோகன் இதுக்கு முன்னாடியே வந்து ஜெயம் ரவி அப்படின்னும் போது வரிசையாக நிறைய தோல்வி படங்கள் வந்து அவர் லைஃப்பை வந்து ஒரு மாதிரி ஆட்டங்காண வச்சிருச்சு போல். பர்சனல் லைஃப்லையும் சரி, சினிமா லைஃப்லேயும் சரி. ஸோ இப்போ மனுஷன் கொஞ்சம் தெளிவடைஞ்சு வித்தியாசமான கதைகளுக்குள்ளே எல்லாம் இறங்க ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்றது நமக்கு தெரியும். அண்டு இந்த பெயர் மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்துட்டு மோகன் ராஜா அப்படின்னு அவர் பேர் மாத்தார், அவங்க அண்ணன் பேர் மாற்றிருந்தார் தனி ஒருவன் படத்தில். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தனி ஒருவன் படம் ஹிட் ஆகிடுச்சிருச்சு. இப்போ அதுக்கடுத்து வந்து ஒரு நல்ல ப்ராமிசிங் டேரக்டர் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டுக்குள்ளே அவர் வந்துட்டார். ஸோ அதே மாதிரியே வந்து இவர் வந்து ஜெயம் ரவி அப்படிங்கிற ஒரு பேரை வந்து ரவி மோகன் அப்படின்னு சொல்லி அவர் மாற்றிருக்காரு. ஸோ இது அடுத்தடுத்து அவரோட லைஃப்பில் ஹிட் அடிக்கும். ஸோ இப்போது அவர் காலையில் ஹீரோவான கதையை பற்றி மட்டும் பார்ப்போம். காலையில் karathey babu அப்படிங்கிற ஒரு படத்தோடைய டைட்டில் teaser ரிலீஸ் ஆகுது. அதோடைய டைரக்டர் வந்து இப்போ யாருன்னா டாடா படத்தோடைய டைரக்டர். டாடா படம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச படம், ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்வியலை பற்றி பேசின ஒரு படம். பட் இந்த படத்தை பார்க்கும்போது இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் அப்படிங்கிறத வந்து டிப்பிக்கலி சட்டசபையில் எல்லாரும் உட்காந்து பேசுகிற ஒரு விஷயத்தை காமிச்சிருக்காங்க. அதுலேயே எஸ்பெஷலி கே எஸ் ரவிக்குமார் எந்திரிச்சு நின்று பேசுகிற அந்த தோரணையும் அந்த லுக்கு அந்த மிடுக்கு எல்லாத்தையும் பார்க்கும்போது சொல்லக்கூடாது, நம்ம ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களை உரிச்சு வச்ச மாதிரியே ஒரு லுக்கில் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் நாசர் வந்து பேசும்போது வந்து நம்ம பேராசிரியர் ஞாபகப்படுத்துகிற மாதிரி சென்னை மாகாணத்தை மெட்ராஸ் மாகாணத்தை தமிழ்நாடு ஆக்குறதும் எங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டை வந்து தமிழகம் ஆக்காமல் இருக்கிறதும் எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஒரு பொலிட்டிக்கல் சட்டையரை வச்சு ஒன்று பேசுகிறாரு. இதற்கு இடையில தான் வந்து ஆர்கே நகர் எம்எல்ஏவுடைய பெயர் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கே நகர் தொகுதி எம்எல்ஏ அந்த பெயர் யார் அப்படின்னு கேட்டு மக்கள் வச்ச எனக்கு பெயர் பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு ஒரு பெயரோட அந்த teaser முடியுது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரவி மோகனுக்கு வந்து ஒரு ஒரு ப்ராமிசிங்கான டீசர்னா அது இந்த teaser தான் தெரியுது. ஏன்னா இதற்கு முன்னாடி வந்த டீசரும் சரி படங்களும் சரி பெருசாகவும் போகலை, பெருசாக ஈர்க்கலை, கவனம் ஈர்க்கலை. பட் இந்த teaser வந்து ஒரு நல்லாவே கவனம் ஈர்க்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த இந்த ஒரு விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி அங்கே சபாநாயகராக இருக்கிறது வந்து கேமராமேன் கம் ஆக்டர் பாண்டியன் தான் நிற்கிறாரு. அவர் வந்து அழகாக சில விஷயங்களை வந்து நல்லா கோர்வையாக எடுத்துகிட்டு போகிறாரு. பார்க்குறதுக்கே ரொம்ப ப்ராமிஸாக இருக்குது. இந்த மாதிரி சட்டசபை காட்சிகள் வந்து ஆர்டிஃபிஷியலாக நிறையா பார்த்துருப்போம், இல்லை கைதட்டல் மாதிரி பார்த்துருப்போம். பட் இது இந்த செட்டு வந்து ரொம்ப ரியலாக அத்தன்டிக்காக பண்ணியிருக்காரு டேரக்டர். ஸோ இதிலிருந்தே தெரியுது இவருடைய கிளாரிட்டி எந்த அளவுக்கு இந்த படத்துக்கு வலு சேர்க்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். கண்டிப்பாக இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் படம் அப்படின்றதையும் தாண்டி இதில் ரவி மோகனுடைய ரோல் வந்து மேக்சிமம் வந்து ஒரு கிரே சைடான ரோலாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா ரவி மோகனும் ஒரு சாக்லேட் பாயா, சாமிங் பாயா பார்த்துட்டோம், தனி ஒரு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக பார்த்துட்டோம். பட் ரவி மோகனுக்குள்ளேயும் ஒரு கிரே சைடு இருக்கு இல்லையா, அந்த கிரே சைடு வந்து இந்த படத்துல நம்ம நிறையவே பார்க்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அந்த அளவுக்கு வந்து இந்த கதையும் வந்து போகுது. அதே மாதிரி பொலிட்டிக்கல் சட்டையர் அப்படின்னும் போது வந்து நாசருக்கு இந்த சைடு கே எஸ் ரவிக்குமாருக்கு இந்த சைடு ரவி மோகன் இருக்காருன்னா, ரவி மோகன் வந்து எனக்கு தெரிஞ்சு உள்கட்சி பூசலை உண்டு பண்ணக்கூடிய ஒரு ஆளா வருவாரு, கடைசியில் அவர் சிஎம் ஆயிடுவாரோ, அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை சார்ந்துதான் இந்த படம் எடுக்குதோ அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்றேன். இன்னொரு பக்கம் இவருடைய இந்த டைட்டிலை பத்தி பேசி ஆகணும். karathey babu, அதனையா karathey babu நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஸ்னேக் பாபு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் தெரியும். இதை நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இந்நாள் அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கிற சேகர் பாபு அவருடைய லைஃப் ஸ்டைலை இமிட்டேட் பண்ணி தான் இந்த ஒரு வாழ்க்கை பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, இது கராத்தே தியாகராஜன் அவருடைய லைஃப் ஸ்டைலை வச்சு ஒண்ணு பண்றாங்க அப்படிங்கிறாங்க. நம்ம ஒவ்வொரு ஆங்கிள்லையும் ஒன்று ஒன்று சொல்லலாம். இப்போ பே பாபுன்னு ஒரு பேர் வந்ததுனால அதை வந்து இந்த இடத்துல வந்து karathey babu அப்படிங்கிறதுனால நம்ம சேகர் பாபுன்னு சொல்லலாம். இந்த கராத்தேங்கிற வார்த்தைக்காக கராத்தே தியாகராஜன் சொல்லலாம். எங்களுடைய பெர்செப்ஷன்ல ஆர்கே நகர் அப்படின்னு வரும்போது ஆர்கே நகர்ல வந்து அந்த இருபது ரூபா நோட்டு வந்து ரொம்ப பாப்புலர். இருபது ரூபா நோட்டு, குக்கர் சின்னம் எல்லாருக்கும் தெரியும். அப்போ எங்களுடைய பார்வையில வந்து ஒருவேளை ஏன் அது டிடிவி தினகரனுக்கான ஒரு ஸ்பேஸா இருக்கக்கூடாது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கட்சி வந்து அந்த இடத்துல வந்து கே எஸ் ரவிக்குமார் போர்ட்ரே பண்றது வந்து கிட்டத்தட்ட இபிஎஸ் மாதிரியான ஒரு போர்ட்ரேல தான் இருக்கு. அன்றைய காலகட்டங்களில் கட்சி ஒரு கூட்டணியில் அதை வந்து ஒரு ஒரு சுய அந்த ஆர்கே நகர் தொகுதியில இடைத்தேர்தலில் இவர் ஜெயிக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் மாதிரி பேசப்படுது. அப்போ டிடிவி தினகரன் யாரு, இவர் இதற்கு முன்னாடி யாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லும்போது மேபி அதற்குள்ள வந்து ஏதோ ஒரு விஷயங்கள் சொல்ல வந்திருக்கலாம். மேபி அது ஒரு பினாமியா இருக்கலாம், இல்லை வேற ஒரு பர்சனல் லைஃபாக இருக்கலாம், இல்லை இவங்க இதுக்கு முன்னாடி என்ன வேலைகள் பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்ற ஒரு விஷயமா இருக்கலாம். ஸோ இந்த கட்டமைப்புக்குள்ள தான் இந்த கதைகள் நகரப்போகுது அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரியுது. எது எப்படியோ ரவிமோகனுக்கு இந்த karathey babu title teaser வந்து ரொம்ப ப்ராமிசிங்கான டைட்டில் teaser. இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.